வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேசராசியில் பிறந்த நண்பர்களே, ஒவ்வொரு வருடமும் மாறிக்கொண்டே தான் இருக்குது. ஒவ்வொரு புது வருஷமும் பிறந்துக்கிட்டே தான் இருக்குது. வாழ்க்கை இன்னும் மாறவில்லையே என ஏங்கி தவிக்கக்கூடிய நபர்கள் ஏராளம். அப்படிப்பட்ட அந்த மாறுதல்களை சொல்லக்கூடியது ஜோதிடம், கிரகங்கள் மற்றும் சோழி பிரசன்னம், ஆருடம் போன்றவைகளை கணித்து அதன் மூலமாக நம்ம வாழ்க்கை மாறுமா மாறாதா அப்படின்றத மற்றவங்க மூலமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆனால் நமக்கே உணர்த்துவது கனவுகள். அப்படிப்பட்ட கனவுகள், சில கனவுகள் நமக்கு பலிக்கும், சில கனவுகள் நமக்கு நடக்க போகிறத அறிகுறிகளாக சொல்லும். அதனுடைய நிலைப்பாடுகளில் இந்த மேசராசியில் பிறந்த உங்களுக்கு சில கனவுகள் உங்களை கோடீஸ்வரனாக மாற்றும். அதுவும் குறிப்பிட்டு இந்த 2025 இந்த கனவுகளை கண்டால் உங்கள் வீட்டு வாசலில் குபேரன் வந்து நிற்கப் போவது உறுதி. அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட கனவுகளை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் யாருன்னா செவ்வாய். உழைக்கும் கிரகம், வேகம் நிறைந்த ஒரு கிரகம், கோபம் நிறைந்த ஒரு கிரகம்னா அது செவ்வாய் தான். அதனாலே உரிமையுள்ளவர்களிடம் உறவாடி கொண்டிருக்கும் பொழுது கோபங்களும் இவர்களும் இயற்கையாக வரத்தான் செய்யும். எந்த அளவுக்கு கோபப்படுவாங்களோ அந்த அளவுக்கு பாசத்தை வெளிப்படுத்துவீர்கள் நீங்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த 2025 சர்ப்பம், பாம்பு, பாம்பு கடிப்பது போல், பாம்பு புற்றுகள் போன்ற சர்ப்பங்கள் சம்பந்தப்பட்ட கனவுகள், காளி, துர்க்கை போன்ற கனவுகளை கண்டால் குறுக்கு வழியில் அல்லது மறைமுகமான வழியில் எதிர்பாராத செல்வம் உங்களுடைய வீடு தேடி வரும் என்று அர்த்தம். இரண்டாவது, நிச்சயமான முறையில் நெருப்பு மற்றும் தோல் சம்பந்தமான கனவுகள், தோல் அலர்ஜி அல்லது தோலில் அரிப்பு ஏற்படுவது போல் அல்லது நெருப்பு சம்பந்தப்பட்ட கனவுகளை கண்டால் அரசாங்க வழியில், தந்தை வழியில், பூர்வீக சொத்துக்கள் வழியில் பெரிய லாபங்கள் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். அதேபோல் குறிப்பிட்டு காலில் அடிபது போல், வேறு எங்கேயாவது நடந்து செல்வது போல், நடக்க முடியாமல் படுத்து கிடப்பது போல் இப்படிப்பட்ட கனவுகள் வந்தால் வெளிநாடு யோகங்கள், பூர்வீக சொத்துக்கள் மற்றும் மாமியார் வீட்டு வழி சொத்துக்கள் இவற்றால் பெரிய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கப்போது அர்த்தம். முக்கியமாக இட விற்பனை, வீடு விற்பனையில் பெரிய லாபத்தை பார்க்க போகிறீர்கள் என்று அர்த்தம். இதற்கு அடுத்தபடியாக குதிரை, பறக்கும் பறவைகள் உங்கள் கனவுகளில் அதிகப்படியான முறையில் வந்தால் நிச்சயம் நீங்கள் எடுத்த முயற்சியில் பெரிய வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியால் பெரிய லாபங்கள் கிடைக்கும் என்று அர்த்தம். ஸோ இப்படிப்பட்ட கனவுகள் கண்ட 48 நாட்களுக்குள் அதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். கிரகங்களும் காலமும் சூழ்நிலையும் நமக்கு அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்புகளுக்கு முன்னதாக நமக்கு அறிகுறிகளாக சொல்லும். நாம் தான் அந்த நேரத்தில் முயற்சியும் உழைப்பையும் போட்டு அதை வரமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பொன்னான வாய்ப்பு மேசராசியில் பிறந்த உங்களுக்கு 2025 கிடைக்கப் போவது நிச்சயம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ பணப்பிரச்சனை உள்ளவர்கள், பண வருவாய் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசியில் பிறந்த நீங்கள் என்ன பண்ணணும்? நிச்சயம் வாரம் ஒரு முறை, அதுவும் வியாழக்கிழமை அன்று குபேர பூஜை அடிக்கடி பண்ணுறது, குபேர வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை அன்று ஒரு மணி நேரமாவது மௌனவிரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை அன்று அரச வழிபாடு செய்கின்ற பொழுது அரசனைப் போல் வாழக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.